வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மங்களூர் தோவே. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது மங்களூர் தோவே. ஆக்சுவலி இது வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற ஒரு ரெசிபி. நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது வந்து பேசிக்காக பாசிப்பருப்பு வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம் போடுறேன். இதில் வந்து பெருங்காயம் போட்டால் தான் வாச பெருங்காயம் வந்து நல்லா வாசனை தூக்கலாக இருக்கணும். பொரித்து போட்டால் இன்னும் நல்லா வாசமாக இருக்குங்கிறனால தான் முதல்ல எண்ணெயை ஊற்றி பெருங்காயத்தை பொரிய விட்டுருக்குறேன். பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் சோக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இந்த பெருங்காயத்தோடு இதை சேர்த்துட்றேன். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், துருவன இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் ரெண்டாக நறுக்குனது, கொஞ்சமாக கருவேப்பிலை, தக்காளி ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி வச்சது. இது வதக்க வேணாம், இதில் தான் போட போகிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வெயிட் போட்டுடலாம். குக்கரில் ஒரு நாலு விசில் வர விட்டுருந்தேன். நல்லா ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. திறந்து பார்க்கலாம். நல்லாவே வெந்திருக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, இதை கீழே இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம். இதுக்கு தேவையான தாளிதம் பண்ணிடலாம். பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன், அது காஞ்சிருச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் போடுறேன். மிளகா வத்தல் ஒரு மூணு மிளகா வத்தல் கிள்ளி வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலை அதையும் இதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் கிளறி விடுறேன். வெந்த பருப்பில் இந்த தாளிதத்தை சேர்த்துடலாம். அடுப்பில் திரும்பவும் இந்த வெந்த பருப்பை வச்சுருக்கிறேன். இந்த தாளிதத்தை சேர்த்து நல்லா கிளறி விட்டு இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா ஒரு மீடியம் லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு, நுர அடங்க. இப்போ இதை எடுத்து பரிமாறதுக்கு எடுத்து வைக்கிறேன். இப்போ இதை எதோடெல்லாம் சேர்த்து சாப்பிட்லாங்கிறது நான் சொல்கிறேன். சுட சுட சுவையான ஆரோக்கியமான தோவே, மங்களூர் தோவே தயாராகிடுச்சு. இதை வந்து தாலி தால் தோவேன்னு சொல்லுவாங்க, தாலி தோவேன்னு சொல்லுவாங்க. இதில் நான் சொன்ன மாதிரி நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. துவரம்பருப்பு சேர்த்து செய்யலாம், பீர்க்கங்காய் சேர்த்து செய்யலாம். அதெல்லாம் நம்ம சேனலில் ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தடுத்து நாங்கள் அந்த வீடியோஸ் எடுத்து போடுறோம். இது வந்து இப்போ என்ன எதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட்லான்னா, சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டு இதை அதோட குழம்பு மாதிரி சேர்த்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி பூரிக்கும் சேர்த்து சாப்பிட்லாம், டேஸ்டியாக இருக்கும்.
இந்த நம்ம கீ ரைஸ், ஜீரா ரைஸ்லாம் செய்கிறோம் இல்லையா, அதுக்கும் இது வந்து சேர்த்து சாப்பிட்லாம். நீங்கள் இந்த குறிப்பு செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.